ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து தக்காளி பஜ்ஜி ட்ரை பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மெத்தடில் தான் செஞ்சுருந்தேன். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இட்லிக்கு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு குக்கர் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் நம்ம வழக்கமாக ஊற்றுறத விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட கொஞ்சம் ஊற்றுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானது பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு மிளகாய் வத்தல் பிச்சு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது லேசாக வதக்கிக்கலாம். விசில் வைக்கிறதுனா போகிறோம், அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கிக்கலாம். இங்கே சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் நல்லாயிருக்கும். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன், காரம் இருக்காது. இப்போ இதை லேசாக வதக்கிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குனா போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு தக்காளியை பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் லேசாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி கொடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் மட்டும் லேசாக ஒன்று போல் வதக்கிட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம விசில் வச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும், நிறைய சேர்க்கணும்னு தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்தா போதும். ஏற்கனவே தக்காளியிலேருந்து தண்ணி ஊறி வரும், அதனால் ஜஸ்ட்டு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்தா போதும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விசில் இல்லைன்னா நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து தக்காளி பஜ்ஜின்னு எதுக்கு பேர் இருந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா தக்காளி பச்சடி வைப்பாங்க. அது வந்து தேங்காய் போட்டு வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். திருநெல்வேலி சைட்லலாம் தக்காளி பச்சடி வைப்பாங்க சீசனில், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது விசில் வந்துச்சு. நம்ம வந்து இதை விசில் நின்னது பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து சூடாக இருக்கும் போதே மத்து இல்லைன்னா கரண்டி வச்சு மசிச்சுக்கிடலாம். நான் கரண்டி வச்சு தான் மசிக்கிறேன். உங்கள்கிட்ட மத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மத்து வச்சு மசிங்க, ஈஸியாக மசிஞ்சிடும்.
இது சில பேர் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அரைப்பாங்க. மிக்சியில் அரைக்கும் போது டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வந்து முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு மசிச்சுக்கோங்க. இந்த தக்காளி பஜ்ஜியில் பார்த்திங்கன்னா தக்காளியோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து இந்த தக்காளி பஜ்ஜியில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் நாளைக்கே கூட செஞ்சு பாருங்கள். இல்லை டின்னருக்கு கூட செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி ஃபஸ்ட் டைமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதை வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.